Lunch Box-க்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ஒரு வெரைட்டியான ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பண்ணியிருக்கோம். ஸ்கூலுக்கு போகிற குட்டீஸ்லேருந்து வேலைக்கு போகிற பெரியவங்க வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ரைஸ் கொடுத்து அனுப்புனீங்கன்னா வாரத்தில் ஒரு டைம் ஆச்சும் இந்த ரைஸை வந்து கேட்பாங்க, கண்டிப்பாக செஞ்சு தர சொல்லி. அந்த அளவுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் பண்ணியிருக்கோம், எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையிலையும் பண்ணியிருக்கோம். கூடவே இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு ஆம்லெட்டும் போட்டிருக்கோம். நார்மல் ஆம்லெட் மட்டும் நினைக்காதீங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோம். இந்த காம்போ கண்டிப்பாக பிடிக்கும். லஞ்சுக்கு கொடுத்து அனுப்புவோம். நைட் ஒரு டைம் டின்னருக்கு நல்லா சுட சுட ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது போல் நீங்கள் பன்னீரை வச்சு ஒரு ரைஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் லஞ்ச் பாக்ஸ்க்கு ஒரு சூப்பரான வெரைட்டியான ரைஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க இந்த paneer kheema rice எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாஸ்மதி அரிசி வந்து பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் 1.5 கப் அளவுக்கு அளந்து எடுத்திருக்கேன். 30 நிமிஷத்துக்கு, அதாவது அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சதுக்கப்புறம் தண்ணியை நல்லா வடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றிட்டு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இது போல் தண்ணி காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எடுத்துருக்கிற இந்த பாஸ்மதி அரிசியை சேர்த்துடலாம். பாஸ்மதி அரிசி வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, சாதம் வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் நம்ம குக் பண்ணாலே போதும். ஒரு சில அரிசி தான் ஒரு 15 நிமிஷம் குக் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 8 நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறமாவே செக் பண்ணிக்கோங்க சாதம் வந்து வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு குக் பண்ணி. 10 நிமிஷம் தான் எனக்கு வேகிறதுக்கு கரெக்டான டைம் எடுத்தது. பாருங்கள், நல்லா சாதம் வந்து உடஞ்சி வருது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வடிகரண்டியில் வடிகட்டிடலாம். இந்த மாதிரி வடிகரண்டியில் சாதத்தை வடிச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் சொட்டுறது நின்னதுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம வந்து ஆற விட்டுறணும். அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். கொஞ்ச நேரத்துலேயே தண்ணி வந்து நல்லா வடிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு நம்ம வந்து ஆற விட்டுறலாம். பன்னீர் வந்து பார்த்தீங்கன்னா 200 கிராம் அளவுள்ள பன்னீர் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் 150 கிராம் அளவுக்கு எடுத்துக்க போகிறேன். மீதி 50 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்லெட் போடுறதுக்காக நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ நான் பன்னீர் வந்து 150 கிராம் எடுத்திருக்கேன். அதை வந்து கையிலே எப்படி நல்லா உதிர்த்துக்கலாம். ஃப்ரீசரில் இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா வெளியில் எடுத்து வச்சுருங்க. நல்லா கூலிங் குறைஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி உதிர்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பன்னீரை நான் உதிர்த்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடேறினதும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து மெல்லிசா நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸில் கேரட் எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்குனா போதும். ரொம்ப வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும்லாம் வதக்க வேண்டியதில்லை. அது கூடவே கேரட்டையும் சேர்த்துட்டோம்னா கேரட்டும் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். இது கூட பீன்ஸ் சேர்த்துக்கலாம், பச்சை பட்டாணி வேணாலும் சேர்த்துக்கலாம். கோஸ் இருந்துச்சுன்னா அதையும் நல்லா மெல்லிசாக சீவிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாமே ஆப்ஷனல் தான். நான் வெறும் கேரட் மட்டும் சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு, கேரட்டும் கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போ இது கூட கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன்.
லைட்டாக வதக்குனதும் பன்னீர் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துடலாம். பன்னீரை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் மசாலெல்லாம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூளும் நான் சேர்க்க போகிறேன். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். பன்னீரோட சேர்த்து மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். காஷ்மீரி மிளகாய் தூள் இருந்துச்சுன்னா ஒரு 3/4 ஸ்பூன்லேருந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, நல்லா கலர் கொடுக்கும். சேர்த்துருந்த மசாலோடைய பச்சை மணமெல்லாம் போகணும். ஒரு 2 நிமிஷமாவது நம்ம வந்து குக் பண்ணணும். ஏன்னா உடனே நம்ம சாதம் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் அந்த மசாலோடைய பச்சை மணம் போகிற வரைக்கும் குக் பண்ணிவிட்டு வடித்து வச்சுருக்கிற சாதத்தை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டே வந்து குக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நான் உப்பு சேர்க்க போகிறேன். தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். கூடவே ஷேஷ்வான் சாஸ் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணும்போதே கொத்தமல்லியும் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு டேஸ்டியான paneer rice வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்க்குறதோட இந்த மாதிரி நீங்கள் நல்லா உதிர்த்துட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். பன்னீர் ஒரு சிலருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி பிடிக்காதவங்களுக்கு இது போல் நீங்கள் வந்து உதிர்த்துட்டு செஞ்சு கொடுக்கும்போது அவங்க பன்னீர் இருக்கிறதே கண்டுபிடிக்க மாட்டாங்க. டேஸ்ட்டும் அவங்களுக்கு பிடிச்சிரும், கண்டிப்பாக விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. நான் வந்து பாஸ்மதி அரிசியில் பண்ணியிருக்கேன். பாஸ்மதி அரிசியில் தான் பண்ணணும்னு இல்லை, நம்ம வீட்டில் நார்மலாக செய்கிற சாப்பாட்டு அரிசி கூட நீங்கள் சாதம் வடிச்சிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். paneer rice வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. ஒரு பவுலில் 3 முட்டையை உடச்சி சேர்த்துக்கிறேன். முதல்ல முட்டையை வந்து விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். முட்டையை நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் 50 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பன்னீரை வந்து இந்த மாதிரி காய் துருவல துருவி சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி கொஞ்சம் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக. 1/4 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து பச்சை மிளகாய் சேர்க்கல. நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிற மாதிரி இருந்தால் மிளகாய் தூளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கூடவே இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவருக்கு 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஆம்லெட் செஞ்சுக்கலாம். இப்போ தோசை கல் வச்சுட்டு கல் நல்லா சூடு ஏறினதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்கிறேன். நான் வந்து இப்போ 2 ஆம்லெட் வந்து பண்ண போகிறேன்.
சைட்லேயும் அப்படியே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் திருப்பிக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் அப்படியே லைட்டாக திருப்பி போட்டுக்கிறேன். இப்போ இன்னொரு பக்கமும் நல்லா திருப்பி போட்டுட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆம்லெட் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காருக்கு லஞ்சுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரைஸும் பன்னீர் எக் ஆம்லெட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வெறும் ப்ளைனாக ஆம்லெட் போடாமல் கொஞ்சம் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி ஏதாச்சும் ஆட் பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நார்மலாகவே முட்டை வந்து ரொம்ப ஹெல்த்தி தான். முட்டை வேக வச்சு சாப்பிட்றது பிடிக்கலன்னா இந்த மாதிரி ஆம்லெட் போட்டு தருவோம் இல்லையா, அது கூடவே இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராலாம் சேர்த்து பண்ணுங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் மீல் மேக்கர் ஆம்லெட்டும் நான் போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டோம், நல்லா ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. அந்த ரெசிபி வேணும்னாலும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். இது போல் பன்னீரில் ஆம்லெட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி நீங்கள் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் குட்டீஸ்க்கு, உங்கள் வீட்டில் வேலைக்கு போகிறவங்களுக்கு, காலேஜ் போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாக்ஸில் ஒரே ஒரு பருக்க கூட இல்லாமல் ஃபுல்லாக எம்டியாக தான் வரும். அடிக்கடி செய்ய சொல்லியும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.